ஊத்தங்கரை அடுத்த பாவக்கல் காந்தி நகரில் அருள்மிகு முனீஸ்வரன் காட்டேரி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த பாவக்கல் காந்தி நகர் அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வர காட்டேரி அம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் விழா இன்று நடைபெற்றது. இந்த கோவிலில் நேற்று முதல் இன்று அதிகாலையில் தொடங்கி பல்வேறு பூஜைகள் நடைபெற்று அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் காட்டேரி அம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தர்மகர்த்தா சரவணன், கோவில் நிர்வாகிகள் சிவகுமார், முருகன், சுரேஷ், ரகு, பிரபு மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏற்பாட்டில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டன. இதில் சென்னை, சேலம், கோயம்புத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, அரூர், ஊத்தங்கரை, சிங்காரப்பேட்டை, பாவக்கல், அனுமன் தீர்த்தம் போன்ற பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் திரளாக வந்து சாமி தரிசனம் செய்தனர். கோவில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று இரவு முனீஸ்வரர் பிறந்த கதை குறித்து தெருக்கூத்து நாடகம் நடைபெறுகிறது.